வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே எடையநல்லூர் சுற்றியுள்ள பகுதிகளில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி சிபிஎம் கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஒன்றியத்திற்குட்பட்ட எடையநல்லூர் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் எடையநல்லூர் கிளை சார்பில் மத்திகிரி வருவாய் அலுவலகம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அவர்கள் தெரிவிக்கையில், ஓசூர் ஒன்றியம் எடையநல்லூர் கிராமம் மற்றும் அருகில் உள்ள வெங்கடேஷ் நகர், கிருஷ்ணா குடியிருப்பு பகுதி, அஞ்செட்டி மேஸ்திரி பகுதி, மஞ்சுநாத் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் எட்நூறு குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். மேற்கண்ட பகுதிகளில் குடிநீர், சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, சாக்கடை வசதி செய்து தர கோரியும் கடந்த இரண்டு வருடங்களாக பழுதடைந்த மக்களுக்கு பயன்பாடாத நிலையில் உள்ள ஆர்ஓ வாட்டர் சரி செய்ய கோரியும் எடையநல்லூர் கிராமத்தில் சுமார் நானூறு ஆதி திராவிடர் குடும்பங்கள் உள்ளனர். இவர்களுக்கு போதுமான மயான வசதி இல்லை. மயானம் வேறு இடத்தில் அமைத்து எரிமேடை தளம் அமைத்து தர கோரியும் சாலை, தண்ணீர் வசதி செய்து தர கோரியும் மற்றும் மத்திகிரி மின்சார அலுவலகம் முன்பு குசினிப்பாளையம் வரை பழுதடைந்துள்ள சாலையை சரி செய்ய கோரியும் எடையநல்லூர் முதல் அச்செட்டிப்பள்ளி வரை பழுதடைந்த தார் சாலைகளை பலமுறை பஞ்சாயத்து நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலர், சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்தும் நேரடியாக பேசியும் இந்நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படும் இந்த நிலையில் தமிழக அரசாங்கம் பொதுமக்கள் மனு கொடுத்தால் பதினைந்து நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவித்துள்ளார்கள். அதனை போர்க்கால அடிப்படையில் மேற்கண்ட கோரிக்கைகளை சரி செய்து கொடுக்குமாறு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கே சந்திரசேகர் தலைமை தாங்கினார். சிபிஐஎம் வி கோவிந்தசாமி மாவட்ட செயற்குழு உறுப்பினர், ஒன்றிய கவுன்சிலர் துவங்கி வைத்தார். சிபி ஜெயராமன் ஓசூர் மாநகர செயலாளர் மற்றும் பிஜி மூர்த்தி, வி கோவிந்தசாமி மாவட்ட செயற்குழு ஒன்றிய councillor James Angela Mary Chandran, P Rajareddy Hosur ஒன்றிய செயலாளர் அனுமந்தரசு, திம்மாரெட்டி, முனிவெங்கடப்பா, நாராயணசாமி, ராஜேந்திரன், ஆர் கே தேவராஜ், வெங்கடேஷ் ரெட்டி, பெல்லப்பா, ராமச்சந்திரன், ராமக்கா, முனிநஞ்சப்பா, சாந்தா, வெங்கடேஷ், லட்சுமண நாராயணன், திம்மராயப்பா, தொட்டையா, பட்டேல், திம்மராயகவுடா, முனிராஜ், சிவாஜி, தனஞ்சாச்சாரி, முனியப்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.